8/2/2025 இன்று நடைபெற்ற ஊரக திறனாய்வு தேர்வுக்குரிய கணித வினாத்தாளில் முதல் 4 வினாக்களுக்குரிய விடைகளை காணொலியில் சுருக்கமாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஒரு பின்னம் கொடுத்துட்டு அதனுடைய எளிய வடிவத்தில் மாற்றினதுக்கப்புறம் பகுதியினுடைய இலக்கங்களினுடைய கூடுதல் கேட்டிருக்காங்க. 161 வகுத்தல் 742. இதை நம்ம 7ஆல் சுருக்க முடியும். 23 7 161, 106 7 742. ஸோ பகுதியில் 106ன்னு கிடைக்கும். ஸோ 1 + 0 + 6 7. எனவே 161 பார் 742 சுருக்குனா 23 பார் 106, 106 இலக்கங்களை கூட்டினா ஆன்சர் 7, தேர்ட் ஆன்சர். அடுத்து 5/6 வகுக்கணும். எதால் வகுக்கணும்னா 3/2லேருந்து 2/3 கழிச்சதுக்கப்புறம் வர நம்பரால் வகுக்கணும். முதல்ல ப்ராக்கெட்டில் இருக்கிறத தான் ஃபஸ்ட்டு பண்ணணும். போர்ட் மார்க்ஸ் ரூல்ஸ் படி ப்ராக்கெட்டில் இருக்கிறத ஃபஸ்ட்டு பண்ணணும். ஸோ ப்ராக்கெட்டில் இருக்கிற சப்ஸ்ட்ராக்ஷனை நம்ம முதல்ல முடிச்சிருவோம். கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணி சுருக்கணும்னா 3 9ல் 2 2 4 கழிச்சோன்னா தொகுதியில் 5 கிடைக்கும். கீழே 2ஐயும் 3ஐயும் பெருக்கணும். பகுதியும் பகுதியும் பெருக்கணும் 6, 5/6ன்னு கிடைக்கும். ஆல்ரெடி 5/6 தான் வகுக்க சொல்கிறாங்க. 5/6 5/6ஆல் வகுத்தா ஆன்சர் 1, செகண்ட் ஆன்சர். நெக்ஸ்ட்டு, ஒவ்வொரு ஒற்றைப்படை எண்ணின் கணம் இரட்டைப்படை எண் அப்படின்னு சொல்கிறாங்க. தவறு. 1ஓட கியூபே 1 தான் கிடைக்கும். 3 கியூப் பண்ணால் நமக்கு 27, அது ஒற்றைப்படை எண்ணு தான். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, ஒவ்வொரு ஒற்றைப்படை எண்ணின் கணம் இரட்டைப்படை எண்ணுங்கிறாங்க. அது தவறு. கூற்று தவறு. கூற்று தவறுன்னு எங்கே இருக்குது? மூணாவது ஆப்ஷன்லேயும் நாலாவது ஆப்ஷன்லேயும் இருக்குது. ஆனால் நாலாவது ஆப்ஷனில் ரெண்டு கூற்றும் தப்புன்னு இருக்குது. முதல்ல ரெண்டாவது கூற்று என்ன இருக்குதுன்னு பார்த்துருவோம். ஓர் இயல் எண்ணானது 3 அல்லது 7ஆல் முடிஞ்சால் அதன் கணம் 7 அல்லது 3ல் முடியும். அது சரிதான். அப்போ கூற்று தவறு, காரணம் அதாவது கூற்று 1 தவறு, கூற்று 2 சரி, தேர்ட் ஆன்சர். நெக்ஸ்ட்டு 4 ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. எது சரின்னு கேட்குறாங்க. எனிதிங் பவர் 0 வேல்யூ 1, 3ஓட அடுக்கில் 0 கொடுத்துருக்காங்க, அதனோட வேல்யூ 1, 1ஐயும் 3ஐயும் கூட்டினா 4 வரணும், ஆனால் 3ன்னு கொடுத்துருக்காங்க. அது தப்பு. நம்மளை கேட்குறது எது சரின்னு. அடுத்து 3 பவர் -1னா 1/3ன்னு தான் அர்த்தம். 1/3 1/3 மல்டிப்ளிகேஷன் பண்ணோம்னா 1/9 வரணும், ஆனால் 1ன்னு கொடுத்துருக்காங்க. அதுவும் தவறு தான். நெக்ஸ்ட்டு 3 பவர் 5 அடுக்கில் -2, அதை பின்னமாக எழுதுனோம்னா 1/3 பவர் 5 ஹோல் ஸ்கொயர்னு வரும். ஆக்சுவலாக அது என்ன வரும்? 3 இன்ட்டு 25ன்னு வரணும். 1/3 பவர் 25ன்னு வரும். அது கண்டிப்பாக 3 பவர் 3க்கு ஈக்குவல் கிடையாது. அதுவும் தப்பு தான். அடுத்து ஃபோர்த்தில் என்ன கொடுத்துருக்காங்க? 2/3 whole power 10 equal to 3/2 whole power -10. அடுக்கில் மைனஸ் இருந்தால் பின்னத்தில் எழுதும்போது ப்ளஸில் எழுதுவோம். அப்போ ரைட் சைடில் இருக்கிற 3/2வை Whole power minus 10ங்கிறத 1 by 3 by 2 whole power plus 10ன்னு எழுதலாம். 10ஐ உள்ளே கொண்டு போனோன்னா 3 power 10 by 2 power 10ன்னு இருக்கும் பின்னத்தில். அதை மேலே பெருக்கல் எழுதும்போது தலைகீழாக எழுதுவோம். 2 power 10 by 3 power 10ன்னு மேலே எழுதுவோம் தொகுதியில். அகைன் அது 10ஐ காமனாக வெளில எடுத்தோம்னா 2 by 3 whole power 10, right சைடும் 2 by 3 whole power 10ன்னு தான் இருக்கும். So fourth answer is correct.